ஓம் சக்தி. இயற்கை நுண்ணறிவு இத்தலைப்பின் கீழ் சில நிகழ்வுகளை நாம் கவனிப்போம். 1894ஆம் ஆண்டு French opera singer madam Emma Calvé அவர்களிடம் சுவாமி விவேகானந்தர் ஒரு திறந்த புத்தகத்தில் இருப்பதைப் போல நான் உங்களை படித்தேன் என்றார். ஆதார நூல் சுவாமி விவேகானந்தர், எழுத்தாக்கம் திரு ரா கணபதி அவர்கள், வெளியீடு ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம், சென்னை. இதனைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வு ஒன்றினை கவனிப்போம். ஆலயத்தில் அருள் திரு அம்மா அவர்களை அருள் கூடத்தில் சந்தித்தார் ஒரு தந்தை தன் மகனுடன். தந்தை கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர். மகன் வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருந்த பொழுது மன அழுத்தம் அதிகமடைந்து உடல்நிலை பாதிப்படைந்தார். மகனை பார்த்தவுடனே அருள் திரு அம்மா அவர்கள் நிலைமையை புரிந்து கொண்டார்கள். அம்மகனை கருவறைக்கு அழைத்து சென்று அன்னையை வணங்கி சுயம்பின் மீது ஒரு வேப்பிலையை விபூதியுடன் வைத்து உண்ண செய்து திருப்பி அழைத்து வரும்படி உத்தரவிட்டார்கள். கருவறைக்கு சென்று திரும்பிய பின் மகனின் உடல்நிலை உடனடியாக சீரானது. தந்தை கண்ணீருடன் அம்மா அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். தகவல் நூல் சக்தி ஒளி, எழுத்தாக்கம் சக்தி திருமதி மீனாகுமாரி கனகராஜ் அவர்கள். இந்நிகழ்வில் அருள் திரு அம்மா அவர்கள் அம்மகனை பார்த்த நிமிடத்தில் அவன் நிலைமையை அறிந்து கொண்டு சரி செய்து அனுப்பினார்கள். அடுத்து நாம் காணப்போகும் நிகழ்வு, சுவாமி ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தரை பக்தை ஒருவர் சந்தித்த நொடியில் பக்தையின் நோயின் காரணத்தை அவர் கண்டறிந்து குணப்படுத்தியது. சுவாமி யோகானந்தர் வாஷிங்டன் டிசியில் தங்கியிருந்த பொழுது ஒரு இளம்பெண் தனக்கு நீடித்த இருதய கோளாறு உள்ளது என்றும் தான் ஒரு நிபுணரை கலந்து ஆலோசித்தும் தனக்கு சிறிதும் குணமாகவில்லை என்றும் நீங்கள் எவ்வகையிலாவது எனக்கு உதவ முடியுமா என்றும் வினவினாள். சுவாமி யோகானந்தர் அவளுடைய மனதினுள் ஊடுருவி பிரச்சனை என்னவென்று புரிந்து கொண்டார். அந்த பெண்ணிடம் கூறினார், உனக்கு இருதய நோய் இல்லை. சமீபத்தில் உனக்கு ஒரு துயரமான காதல் சம்பவம் நிகழ்ந்ததா? மிக வேதனையான ஒன்று என வினவ அப்பெண்ணிற்கு ஆச்சரியமாகிவிட்டது. ஆமாம், உங்களுக்கு எப்படி தெரியும் என்றாள். சாமிஜி தொடர்ந்தார், நீ அந்த துன்ப அனுபவத்தை பற்றியே இரவும் பகலும் நினைத்துக் கொண்டிருக்கிறாய். நீ உன் மனசோகத்தை கைவிட வேண்டும். பால் சிந்திவிட்டது, இப்பொழுது எதற்காக அழ வேண்டும்? உன் அன்பை மதிக்கும் ஒருவரை தேடு. உன்னை நேசிக்காத ஒருவனுக்காக விசுவாசமாக இருப்பதில் அர்த்தம் இல்லை. நீ முன்பு நேசித்தவன் வேறு யாரோ ஒருத்தியுடன் உல்லாசமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். நீயோ இங்கு அவனுக்காக பிரயோஜனமின்றி ஏங்கிக் கொண்டிருக்கிறாய் என்றார். அவனை மறந்துவிட முயற்சிப்பதாக அப்பெண் கூறினாள். சுவாமி வலியுறுத்தினார், கட்டாயம் மறந்தாக வேண்டும். இந்த நிமிடமே அந்த மனிதனை உன் மனதிலிருந்து விடுவித்து விடு. அப்பெண் ஏற்றுக்கொள்பவளாக இருந்தாள். சிறிது காலம் கழித்து அப்பெண் சுவாமிஜியிடம் கூறினாள், அம்மனிதனை பற்றியும் என் துக்கத்தை பற்றியும் நினைப்பதை நான் நிறுத்திய அக்கணமே என் இதய துடிப்பு இயல்பான நிலைக்கு வந்துவிட்டது என்றாள். நாம் தற்பொழுது கவனிப்போம். மகான்கள், அவதார புருஷர்கள் நம் மனதை ஊடுருவும் வல்லமையினை தன்னுள்ளே கொண்டுள்ளார்கள். இது சிறப்பான இயற்கை நுண்ணறிவின் வெளிப்பாடாக நாம் கருதலாம். தகவல் நூல் கவலை உணர்வை களைதல் எப்படி வாழ வேண்டும் புத்தக வரிசை, எழுதி அருளியவர் ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர், பக்கம் எண் 25. தொடர்ந்து கவனிப்போம். கவனித்தறிந்து கொள்வதற்கு நன்றிகள். ஓம் சக்தி.